நிறைய ஆக்ட்ரஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் இருப்பாங்க, புரியுதுங்களா? துலாம் வந்து யாருக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குதோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் நல்லா அமையும், நல்லா அழகாக இருப்பாங்க, கலை உணர்ச்சிகள் இருக்கும். இந்த மாதிரி ஸ்பெஷலைஸ்டு கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா துலாமில் நிறைய இருக்கும். அதாவது நீங்கள் என்ன சொல்கிறதுங்க, எந்த ஒரு உறவு பிரச்சனைகள் வந்தாலையும் அதில் வந்து நீங்கள் வந்து கடைபிடிக்க வேண்டியது ஒரு என்ன சொல்கிறதுங்க, ஒரு தராசு மாதிரி நிற்கணும். எமோஷ்னலாக ஆட் ஆட்படாமல், நீங்கள் ஆட்பட மாட்டீங்க, இருந்தாலே உங்களுக்கு சாதகமாகவும் அந்த முடிவு வரணுன்றதை நீங்கள் நினைக்கக்கூடாதுங்க. நன்மை தீமை அலசி ஆராய்ந்து ஒரு கரெக்டான ஒரு முடிவை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதையும் இந்த கார்டு வந்து உங்களுக்கு இண்டிகேட் பண்ணுது. ஒரு புதிய உறவுகள் வரும் அப்படின்லாம் எதிர்பார்க்க முடியாது துலாம் பொறுத்த வரைக்கும். நிறைய இருக்கிற உறவுகளே வந்து ரொம்ப சப்ரஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இதனால வந்து தூக்கம் கெடுகிறது உங்களுக்கு, ஒரு மனபயம் அதிகரிச்சிருக்கிறது, நைட்டில் சரியாக தூங்குறது கிடையாது, தூக்கம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. எதையோ பழைய விட்டு போன உறவுகளோ சொந்தங்களோ ஏதோ ஒரு பழைய சம்பவத்தை நினச்சி நினச்சி நீங்கள் அதை வந்து உழண்டு கொண்டே இருக்கிறீர்கள் மனதளவில். அதனால வந்து தூக்கம் நிறைய கெடுகிறது அப்படின்றதையும் காட்டுகிறது. கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு சார்ந்த பயணங்களை வந்து ஒத்தி வைக்கிறது நல்லது.